ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Delhi Tamizhachi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நீங்களும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தம்ப்நெயில் பார்த்தே தெரிஞ்சிருப்பீங்க நம்ம என்ன பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், வெயிட் லாஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா நான் சாப்பிட்ட ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வந்து எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுச்சு. அதை பத்தி தான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். அதை பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்ப வாங்க நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாம். வெயிட் லாஸ்க்கு வந்து ரொம்பவே முக்கியமான விஷயம் வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட் வந்து நம்ம வந்து கரெக்டா எடுத்துக்கணும். புரோட்டீன் ஃபைபர் நிறைந்த உணவுகள் எடுத்துக்கும் போது தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா வெயிட் லாஸ் வந்து ரொம்ப சீக்கிரமா வந்து பண்ண முடியும். அதுதான் வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு வெயிட் லாஸா வந்து இருக்கும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ காலைல பிரேக்ஃபாஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்கிப் பண்ணிடவும் கூடாது. இந்த காலையில பிரேக்ஃபாஸ்ட் வந்து கரெக்டாவும் சாப்பிட்டு இருக்கணும். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அடிக்கடி வந்து யூஸ் பண்ணுவேன். அதை பத்தி பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு யூடியூப் கமெண்டா இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம் கமெண்டா இருக்கட்டும், நார்மலா எனக்கு வந்து பிரைவேட்ல கூட வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அதை பத்தி நானும் சொல்லியிருக்கேன். பட் நிறைய பேருக்கு வந்து அது புரிஞ்ச மாதிரியும் தெரியல, இல்லைன்னா நிறைய பேர் வந்து கேட்காம கூட இருப்பீங்க, அது என்னடா என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு. சோ அதுக்கு வந்து ஒரு டீடைல்டு வீடியோ போட்டா உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இதை வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா நான் வெயிட் லாஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரேக்ஃபாஸ்ட் யூஸ் பண்ணுவேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஃப்ரூட் அண்ட் நட்ஸ் முசோலின்னு சொல்லிட்டு நான் வந்து சுடுதண்ணியில் ஆட் பண்ணி வந்து சாப்பிடுவேன். ஒரு 4 ஸ்பூன் போட்டு சுடுதண்ணியில் ஆட் பண்ணி சாப்பிடுவேன். அது வந்து ரொம்ப சீக்கிரமாவும் அந்த வேலை முடிஞ்சிடும். இப்போ வெயிட் லாஸ்க்கு ஒரு விஷயம் வந்து பண்ணும்போது ஒரு ஆஃபீஸ் போறவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா நம்ம ஒரு காலேஜ் ஸ்டூடெண்டா இருக்கட்டும், நமக்கு வந்து தனியா ஏதாவது பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும்போது இது வந்து காலை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு ஃபாஸ்ட் அண்ட் ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயமா இருக்கும். அதை பத்தி தான் இன்னைக்கு வந்து சொல்ல போறேன். அதுதான் இந்த ஃப்ரூட் அண்ட் நட்ஸ் முசோலி. இதுதான் இந்த பேக் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பேக் வந்து பாத்தீங்கன்னா 540 ரூபாய். இது ஒண்ணு வாங்கினாவே 1 மந்த் வந்து ஓடிடும் நம்ம டெய்லி சாப்பிட்டாலே. ஆனா இது வந்து நம்ம டெய்லி சாப்பிட்டாலே, அதுக்கு இடையில நீங்க வேற ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டுக்கிட்டாலும் சாப்பிட்டுக்கலாம், இல்ல டெய்லியும் இதை சாப்பிட்டாலுமே ரொம்ப ரொம்ப நல்லது. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா இதுல ஒரு 9 ஃப்ரூட் அண்ட் நட்ஸ் வந்து இருக்கு. அது கூட வந்து பாத்தீங்கன்னா ஓட்ஸும் அதுக்கப்புறம் கோதுமையை வந்து கொஞ்சம் கொர கொரப்பா அரைச்ச மாதிரியும் இதுல வந்து மிக்ஸ் பண்ணிருப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா என்னென்னு பாத்தீங்கன்னா பாதாம் இருக்கு, மாம்பழம் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உலர் திராட்சை வந்து இருக்கு, அதுக்கப்புறம் ஸ்ட்ராபெரி இருக்கு, அதுக்கப்புறம் பனானா இருக்கு, அதுக்கப்புறமா பப்பாளி வந்து இருக்கு, அதுக்கப்புறம் ஆப்பிள் வந்து இருக்கு, அதுக்கப்புறம் பேர்ச்சம்பழம் வந்து இருக்கு, அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அந்த கிரண் பெரிஸ் வந்து இருக்கு. இது எல்லாமே வந்து இருக்கு. அது கூட அந்த ஓட்ஸும் அதுக்கப்புறம் அந்த கோதுமையை வந்து துருவுன மாதிரி வந்து சேர்த்திருப்பாங்க, அதுவும் இருக்கு. இந்த எல்லா இன்கிரீடியன்ஸையும் வந்து பாத்தீங்கன்னா ட்ரையா நமக்கு வந்து நல்லா கிறிஸ்பியா இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. இதை வந்து பிளைனாவே நல்லா சாப்பிடலாம். வந்து ஒரு சம்டைம் வந்து ஸ்நாக்ஸை சாப்பிடணும்னு தோணுது அப்படின்னா அதை வந்து நான் எடுத்து சாப்பிடுவேன். ஏன்னா அந்த ஃப்ரூட்டோட சேர்ந்து சாப்பிடும்போது நமக்கு வந்து இந்த ஸ்வீட் கிரேவிங்ஸும் இருக்காது, நல்லா இருக்கும். இது ஒரு இதோட டேஸ்ட் ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனாலதான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 ஸ்பூன் போட்டுட்டு நான் சுடுதண்ணி ஆட் பண்ணி சாப்பிடுவேன். ஏன்னா மில்க் வந்து பாத்தீங்கன்னா வெயிட் லாஸ் இருக்கும்போது நான் வந்து ஆல்ரெடி எல்லாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணியிருக்கேன். White rice, white milk, white sugar, இதை மூணையும் கம்ப்ளீட்டா நம்ம வந்து விட்டாதான் நம்மளால வெயிட் லாஸ் வந்து ரொம்ப சூப்பரா சூப்பரா ஈஸியா வந்து பண்ண முடியும். அப்போ வந்து இதை உங்களுக்கு உங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஹெல்த்தியா சாப்பிடணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க கிட்ட வந்து பால்ல கலந்து வந்து நீங்க கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து வெயிட் கெயின் கூட வந்து ஹெல்ப் பண்ணும். நான் வந்து சுடுதண்ணியில தான் வந்து சாப்பிடுவேன். ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்டா. ஒரு 4 ஸ்பூன் சாப்பிட்டா நல்லா ஸ்டொமக் ஃபில்லிங்கா இருக்கும். அன்னைக்கான டே வந்து சூப்பரா நமக்கு ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்கும். ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு எனர்ஜி வந்து கிடைக்குது. அதனாலதான் நான் சொல்றேன், எனக்கு ரொம்ப ஈஸியான வேலையா இருக்கும். சம்டைம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வேற ஏதாவது நம்ம செஞ்சிருக்கோம், இட்லியோ தோசையோ அவங்களுக்கு செஞ்சிருக்கோம். வெயிட் லாஸ்ல இருக்கும்போது நம்ம ஒயிட் ரைஸ் எல்லாம் எடுத்துக்க மாட்டோம்ல, அப்போ இட்லி தோசை எடுத்துக்க மாட்டோம். இப்ப கம்பு தோசை கம்பு இட்லினா அந்த மாதிரி ஆல்டர்னேட் இருந்தா நம்ம எடுத்துப்போம். ஒயிட் ரைஸ் நம்ம ஒயிட் ரைஸ்ல பண்ண இட்லி தோசை வந்து நம்ம வீட்டுல இருக்கவங்களுக்கு பண்ணிருக்கோம் அப்படின்னா இதை வந்து டக்குன்னு நம்ம வந்து போட்டு சாப்பிட்டுக்கலாம் சுடுதண்ணில போட்டு. அதனால இது வந்து ரொம்ப எனக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ அதான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணலாம். இப்போ வந்து 540 ரூபாய்க்கு நல்லா பெருசா இருக்கும், நல்லா கிறிஸ்பியா இருக்கும். இதை நார்மலா ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுக்கோங்க, இல்லைன்னா சுடுதண்ணில சேர்த்தும் சாப்பிட்டுக்கோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து சாப்பிடும்போது அந்த ஸ்வீட் கிரேவிங்ஸ் எல்லாம் வந்து எப்படிக்கா நீங்க வந்து தவிர்க்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேக்குறீங்களா? அவங்களுக்கு வந்து இதுதான். ஏன்னா இது காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இது எடுக்கும்போது எனக்கு நல்லா இருக்கும், அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அதை வந்து சுடுதண்ணி ஊத்துனாலுமே அந்த கிறிஸ்பியோட அதை சூட சுட சாப்பிட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அதை தான் உங்க கூட ஷேர் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இதோட நேம் இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லயே வந்து கொடுக்குறேன். இது வந்து பெய்டு ப்ரொமோஷன் கிடையவே கிடையாது. என்னோட எக்ஸ்பீரியன்ஸும் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நிறைய பேர் கேட்ட கேள்விக்காக தான் இதை வந்து ஷேர் பண்ணிருக்கேன், சரிங்களா? கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான் உங்களுக்கு. இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா என்னோட வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணிருக்கு. ஸோ வந்து கண்டிப்பா, ஏன்னா இதுல வந்து நிறைய ஃபைபர் வந்து இருக்குது. அதனால ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய இந்த நட்ஸ் எல்லாம் தனியா சாப்பிட்டு சாப்பிட்றதுக்குலாம் பிடிக்காது. இதெல்லாமே நம்ம வந்து தனித்தனியா வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சா கூட சம்டைம் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து நடக்காது. இல்லாட்டா ஒரு சோம்பேறியா இருக்கும். இல்லைன்னா அந்த தனியா ஒரு சிலருக்கு வந்து எனக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நட்ஸ் தனியா சாப்பிட பிடிக்கவே பிடிக்காது. அப்போ இந்த மாதிரி சாப்பிடும்போது நமக்கு எல்லா ஹெல்த் பெனிஃபிட்ஸும் கிடைக்கும். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேக் இந்த மாதிரி வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அது 1 மந்த்துக்கு ஓடிடுமா நமக்கு வந்து. இது வெயிட் லாஸுக்கு நான் செலவு பண்ண ஒரே விஷயம் இது மட்டும் தான். என்னோட ஹஸ்பண்ட் தான் இதை வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க, இதை சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொன்னாங்க. ஒன் டே நான் சாப்பிட்டேன், எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதையே வந்து ரெகுலர் பண்ணேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா சரி எனக்கும் வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ண மாதிரி இருந்துச்சு. காலைல பிரேக்ஃபாஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இட்லி தோசைன்னு அப்படியே எடுத்துட்டோம்னா நம்மளால வெயிட் லாஸே பண்ண முடியாது. இந்த மாதிரி கொஞ்சமா எடுத்துட்டாலும் நமக்கு ஸ்டமக் ஃபில்லிங்காகவும் இருக்கும், நமக்கு அந்த சத்துக்களும் வந்து கிடைக்கும். அதுக்காக தான் வந்து ஷேர் பண்ணிருக்கேன். கண்டிப்பா தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்காக தான் இது வந்து கட்டாயமா நீங்க சாப்பிடுங்கன்னு நான் சொல்ல முடியாது, நிறைய விஷயங்கள் இருக்கு. பட் இது எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு, அதுக்காக தான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வெயிட் லாஸ்க்கு உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா நிறைய பேர் ஆல்ரெடி கமெண்ட்ஸ் இதுல எல்லாம் கேட்டிருக்கீங்க. ஃபியூச்சர் வீடியோஸ் எல்லாமே நான் அந்த மாதிரி கொடுக்குறேன். இன்னும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பா அதை பத்தி நான் வந்து போடுறேன். அப்புறம் நிறைய வெயிட் லாஸ்க்கு நம்ம சேனல்ல இருக்கு, நீங்க வந்து போய் பாருங்க. கண்டிப்பா உங்களாலையும் வெயிட் லாஸ் வந்து பண்ண முடியும், என்னாலே பண்ண முடியுது. ஏன்னா நான்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு சாப்பாட்டு ராமி தான் நானும். பட் என்னோட கிரேவிங்ஸை வந்து எப்படிலாம் வந்து பாத்தீங்கன்னா கரெக்ட் பண்ணியிருக்கேன், கரெக்ட் பண்ணி நான் வந்து வெயிட் லாஸ் வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்றத வந்து நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். இனிமேலும் ஷேர் பண்ணுவேன், கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம், மோஜ், அதுக்கப்புறம் ஷேர் சாட், அதுக்கப்புறம் ஃபேஸ்புக், அதுக்கப்புறம் த்ரெட், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலயுமே Delhi Tamizhachi தான் இருக்கும். எல்லாத்துலயுமே உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுங்க. கண்டிப்பா டெய்லி உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் வந்து நான் கொடுப்பேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. லைக் பட்டனை தட்டினீங்கன்னா உங்களோட ஒவ்வொரு லைக்ஸும் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இன்னும் நிறைய பேருக்கு நம்மளோட வீடியோவை கொண்டு போய் சேர்க்கும். அதனால மறக்காம லைக் பண்ணிடுங்க, கமெண்ட்டும் பண்ணுங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோல நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்றேன். அவ்வளவுதான். இவ்வளவு நேரம் என்னோட வீடியோவை பொறுமையா பார்த்தமைக்கு மிக்க நன்றி.